வணக்கம், நான் உங்கள் Astro Thilakapathi. இப்போ இன்றைய ஜோதிட பதிவு அஹ், ஒருவருக்கு வீடு மற்றும் இடம் வாங்கும் யோகம் எப்போது வரும், அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ உதாரணமாக ஒருவர் வந்து இப்போ கன்னியா லக்னத்தில் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ கன்னி, அஹ், துலாம், விருச்சிகம், தனுஷ் இந்த நாலாம் வீடு வைத்து தான் என்னது உங்களுடைய அஹ், வீடு வந்து மனை வந்து எப்படிப்பட்டதாக இருக்கும், வீடுகள் எந்த மாதிரி வீடுகள் வந்து உங்களுக்கு வந்து அமையும், நீங்கள் எந்த நேரத்தில் வந்து நீங்கள் வீடு வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இப்போ எடுத்துக்கலாம். அப்படிங்கிறப்ப உங்களுடைய லக்னத்துக்கு அஹ், நாலாம் வீட்டில் அஹ், சுக்கிர பகவான் இருந்தது அப்படின்னா என்னது நல்ல ஒரு வீட்டால் நல்ல ஒரு யோகம். கடற்கடன் என்ன ஆகும் அப்படின்னு தெரியும்னா வீடு வந்து என்னது ஆரம்பித்தாலும் அது சீக்கிரம் வந்து அந்த மாதிரி இதில் இருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த சனி பகவான் இருந்தது என்னது பழைய மனையை குறிக்கும். அந்த ராகுவோ அல்லது கேதுவோ அப்படி சம்மந்தப்பட்டதில் இருந்தது அப்படின்னா பூர்வீகத்தில் என்னது சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இருக்கும். அது ஒன் பை ஒன்னாக என்னது நம்ம வந்து அஹ், அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து பார்த்துடலாம். இப்போதைக்கு வீடு எப்போதை வாங்கலாம் அல்லது இடம் எப்போது வாங்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய லக்னத்துக்கு நாலாம் வீட்டு அதிபதியோட குருவோ அல்லது சுக்கிரனோ அஹ், தொடர்பில் உள்ளம்போது அல்லது அந்த நாலாம் வீட்டுக்குடைய அதிபதி அதனுடைய திசை வந்து அஹ், இருக்கும்போது நீங்கள் வீடு தாராளமாக வாங்கலாம்.